வணக்கம் நண்பர்களே. சங்ககால இலக்கியத்தில் அதியமான் நெடுமானஞ்சிக்கும் ஔவை பிராட்டி என்கிற பெண்பாற் புலவருக்கும் இருந்த மிக ஆழ்ந்த நட்பை குறித்து புறநானூற்றின் பல்வேறு பாடல்கள் பதிவு செய்து தந்திருக்கின்றன. ஔவை பிராட்டி அதியமான் நெடுமானஞ்சியை பற்றி மட்டுமல்ல, அவனது மகனாக இருக்கிற அதியமான் பொகுட்டெழினி குறித்தும் புறநானூற்றில் எழுதியிருக்கிறார் என்பதை சங்க இலக்கியங்கள் நமக்கு இன்றும் தரவுகளாக தந்து கொண்டிருக்கின்றன. இதில் இன்று புறநானூற்றின் 101வது பாடலை குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். அதியமான் நெடுமானஞ்சியை குறித்து ஔவை எழுதியிருக்கிற பாடலின் முதல் மூன்று வரிகள். ஒரு நாள் செல்லலம், இரு நாள் செல்லலம், பல நாள் பயின்று பலரோடு செல்லினும் தலைநாள் போன்ற விருப்பினன் மாதோ என்று ஔவையார் சொல்கிறார். நான் முதல் நாள் அதியமானுடைய அரண்மனைக்கு சென்றபோது எந்த அன்போடும் எந்த விருந்தோம்பலோடும் அவன் எங்களை அழைத்து நட்பு பாராட்டினானோ அதுபோலவே இன்றும் நட்பு பாராட்டுகிறான். அவனிடத்தில் நான் ஒரு நாள் சென்று பொருளை கேட்கவில்லை, 2 நாட்கள் மட்டும் சென்று பொருளை கேட்கவில்லை, பல நாட்கள் சென்றிருக்கிறேன். நான் ஒருத்தியாக மட்டும் செல்லவில்லை, பலரோடு சேர்ந்தும் சென்றிருக்கிறேன். ஆனாலும் தலைநாள் போன்ற விருப்பினன் மாது, அந்த குறிப்பிட்ட முதல் நாளில் நான் வருகிற போது எந்த அன்போடும் விருந்தோம்பலோடும் அவன் எங்களை வரவேற்று உபசரித்தானோ அதே அன்போடு இப்பொழுதும் பல நண்பர்களோடு செல்கிற போதும் அந்த முதல் நாள் போன்று எங்களை அவன் விருந்தோம்பல் செய்கிறான் என்பது ஔவை பிராட்டி பதிவு செய்து தருகிற செய்தியாகும். எனவே விருந்தோம்பல் என்கிற செய்தியை குறித்த நாம் வைத்திருக்கிற பழமொழி என்ன சொல்கிறது என்றால், விருந்தும் மருந்தும் 3 நாட்கள் என்று சொல்கிறது. 4வது நாள் ஆகிவிட்டால் அங்கே அந்த விருந்தினர்களை பார்த்து விருந்து ஓம்புபவர்கள் முகம் கடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்கிற சமூக செய்தியை, தற்கால நிகழ்வை அந்த பழமொழி சொல்லி இருக்கிறது. ஆனால் அதை கடந்து ஔவை பிராட்டி முதல் நாள் போன்ற அன்போடு அதியமான் இருந்தான் என்று சொல்லி இருக்கிறாள். எனவே நம்மிடத்திலே பொருள் கேட்டு வருகிற அடித்தட்டு மக்கள், உழைப்பாளி மக்கள், விளிம்பு நிலை மக்கள், மாற்றுத்திறனாளிகள் வருகிற போது முதல் நாளிலே அவர்களை பார்க்கிற போது எந்த அன்பு செலுத்தினோமோ அதுபோன்ற அன்பையே அவர்கள் மீண்டும் மீண்டும் கேட்டாலும் கூட அந்த நாட்களிலேயும் வைத்திருப்போம். தலைநாள் போன்ற விருப்பத்தோடு நாம் இருந்து வாழ்க்கையை செம்மைப்படுத்திக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.